ஹாய், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி jb boxல இந்த மாதிரி சுவிட்ச் வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி சுவிட்ச் வந்து நிறைய இடத்துல கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம ஆல்ட்ரேஷன் நம்ம சூப்பரான ஒரு tricks மூலிமா நம்ம பண்ண போகிறோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் ஃபியூஸ் கேரியர் இருக்குது. இதோட ஸ்க்ரூஸ் எல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட சுவிட்சோட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கனெக்ஷன்ஸு. இதோட சுவிட்ச் வந்து ஃபெயிலியர் ஆனதுனால நம்ம இதோட கேபிளோட கனெக்ஷன்ஸ் ப்ளஸ் சுவிட்சோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம எடுத்துடலாம் வெளியே. ஓகேங்களா? எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சை எடுத்தாச்சு. இப்போ இந்த சுவிட்சுக்கு பதில் நம்ம ஆல்ட்ரேஷனாக இந்த மாதிரி சுவிட்சை நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற நார்மல் சுவிட்சு தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாகவும் இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. வந்தாலும் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான சுவிட்ச் மூலிமா நம்ம tricks பண்ணியிருக்கோம். இது ஒரு இல்லாமல் நிறைய நம்ம சேனலில் அவைலபிளாக நிறைய இருக்குது. வாஷிங் மிஷின், ஏசி, ஆர்ஓ இந்த மாதிரி ரிலேட்டட் நிறைய வீடியோஸ் இருக்குது. இதுதான் இன்புட் cable. இதில் சுவிட்சில் கனெக்ட் கொடுப்போம். நெக்ஸ்ட் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூஸ் மூலிமா போயிட்டு சாக்கெட்டுக்கு போய்டும். ஓகேங்களா? சிம்பிளான வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tricks வந்து நம்ம சேனலில் அவைலபிள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபுல் சாக்கெட்ஸ்க்கும் சப்ளை வந்துடும். இப்போ நம்ம கவர் க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு டென் ருபீஸ்லேயே இந்த சுவிட்சை மாற்றிட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக வாங்குவோம். Thank you.